1, 2, 3, 4, 5, 6.
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம்பா.
வந்துங்கண்ணா, இந்த பர்ஸ் கீழே கச்சிச்சு, உங்களுக்கு தானா?
பர்ஸா? எந்ததாம்பா? தேங்க்ஸ்பா.
பார்த்து உஷாரா வச்சுக்கண்ணா. இதுனா காசு யாருக்குன்னா கொடுக்கணுமாண்ணா? 4000 5000 இருக்கும் பொழுதுதா.
5000 ரூபாப்பா. ஒருத்தங்கிட்ட வட்டி குத்தான், அவன் இப்பதான் எடுத்துன்னு வந்து குத்தான்.
சரிண்ணா, நான் வரேன்.
கேன அந்த பர்ஸ் என்கிட்ட எடுத்துன்னு வந்து குடுத்துட்டு போகுது. பர்ஸ்ல நாக்குதுன்னு பாக்கலாம்.
ஏன்பா அது உன் பர்ஸ் இருக்காதுப்பா, அவர் தான் அவரோட பர்சுன்னு சொன்னாரு.
ஏன் பர்சுப்பா?
சரி வா, யாருக்குன்னு கேட்கலாம்.
என்ன கூட்டத்தோட வராங்க?
நோ, அந்த பர்ஸ் எத்தனை வந்து குத்தல, அது இவங்களுக்கு தின்றாங்கண்ணா.
ஆமாப்பா, எந்துப்பா?
அது எப்படி உங்களுக்கு தான்?
அது எப்படி உங்களுக்கு தான் ஆவான்?
அவர் போட்டோ இருக்கும் அந்த பர்ஸ்ல.
இது கரெக்ட், போட்டா இருக்குமா? காமினா, அதுல இவங்க போட்டா இருக்கான்னு பாக்கலாம்.
அது இல்லப்பா, இது என் பர்சுப்பா.
ஏப்பா உன் பர்சா கூட இருக்கட்டும், கொஞ்சம் காடு தானே சொல்றேன், எந்த தொலைஞ்சிட்டு இருக்குதா?
தொலைஞ்சிட்டா என்கிட்ட வந்து கேப்பீங்களா? இதெல்லாம் நல்லது இல்ல.
நோ குடுண்ணா, நான் தானே எத்தனை வந்து குத்தேன், அவங்களுக்கு இல்லைன்னா போயிட போறாங்க.
அது வந்து
அதெல்லாம் வந்து போய் எடு.
பாருப்பா என் போட்டோவா.
ஆமா, உங்க போட்டா தான் இருக்கு.
யோ, மத்த சொத்துக்கு ஏன் இப்படி அலையறீங்க? நல்லா தானே கை காலம் வச்சிருக்கிற.
இல்லம்மா, அந்த பர்ஸ் என் பர்ஸ் மாதிரி இருந்துச்சுமா, அதனால தான்மா வாங்கிட்டேன்.
ஏம்பா கூட காசு கரெக்டா இருக்குதா பாத்துலாம். என்னப்பா இல்ல 5000 வச்சிருந்தானே?
5000மா? ஏம்பா எனக்கு தெரியாது.
டேய், சீட்டு கட்டுற காசுடா 5000 ரூபாடா, வெறும் 500 ரூபாய் நோட்டுடா.
யோ, ஒழுங்கு மரியாதையா கொடுத்துரு, அப்புறம் நான் மனுஷன் இருக்க மாட்டேன்.
ஏமா நான் எடுக்கலம்மா, பர்ஸ் மட்டும் தான் என்னோட எடுத்துட்டு வந்து கொடுத்தாங்க.
இருங்க இருங்க, 5000 ரூபாய் 500 ரூபாய் நோட்டு தானே, செக் பண்ணி பாருங்க.
ஆமாப்பா. தோ செக் பண்றேன். நோக்குதா பாருப்பா, எல்லாம் 500 ரூபாய் நோட்டுப்பா.
அது ஏன் காசுப்பா?
வாயை உடச்சிடுவேன். பர்ஸ் திருடின்னு 5000 ரூபாய் காசு ஏமாத்தான்னு பாக்குறியா?
தம்பி, நீ கொடுக்க முன்னாடி நான் காசு வச்சிருந்தேன்.
ஒருவேளை பர்ஸ்ல இருக்கிற காசெல்லாம் எடுத்துட்டு பர்ஸ் மட்டும் போட்டு வந்திருக்கலாம் நீ.
ஐயோ தம்பியா, அது ஏன் காசுடா?
என்னடா நீ இவ்வளவு பண்ணி ஏன் காசு ஏன் காசுங்கிற நல்ல ஸ்டேஷனுக்கு
ஏன் காசு அது?
டேய், இன்னொரு வாட்டி உன் காசுனா நீ ஸ்டேஷன் தான் போனோம். ஸ்டேஷன் போறியா இல்ல மூடின்னு கம்முன்னு போறியா?
அட பாவி, 5000.
போதும்.
எவ்வா போயிட்டான். குடு காசை. இந்தா, உனக்கு 1000, உனக்கு 1000, எனக்கு 3000.
இந்தாப்பா பர்ஸா, அடுத்தது நல்ல இடமா புடியா, நாங்க வரோம்.
உழைச்சா கூட இவ்வளவு பணம் வராது.